மார்த்தாவினுடைய வாழ்வு திருக்குறளில் காணப்படும் அறம், அன்பு, நம்பிக்கை, ஈகை போன்ற நான்கு பண்புகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து புனித மார்த்தாவினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மார்த்தாவினுடைய வாழ்வானது திருக்குறளிலே காணப்படக்கூடிய நான்கு முக்கியமான பண்புகளான அறம், அன்பு, நம்பிக்கை, ஈகை போன்ற உயரிய குணங்களை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிறது. முதலாவதாக அறத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது, அறம் நேர்மை, கடமை உணர்வு, பிறருக்காக வாழும் மனப்பான்மை. மார்த்தா இயேசுவை வீட்டில் வரவேற்று சேவை செய்தாள். இதற்கு மிக சிறந்த உதாரணமாக பார்க்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே மார்த்தா மரியா ஆகிய இருவரையும் சந்திக்க ஆண்டவர் இயேசு வருகின்றார். அவ்வாறு வருகின்ற பொழுது மார்த்தா ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய சேவையின் வழியாக, அறுசுவை உணவு கொடுப்பதன் வழியாக அவர் என்ன செய்கின்றார், தன்னுடைய நேரம் முழுவதையும் செலவழிக்கின்றார். இதை அவள் தன் வீட்டை, நேரத்தை, உழைப்பை கடவுளுக்காக திறந்து வைத்தாள். இது சுயநலமற்ற சேவை. இதை திருக்குறளிலே அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போவை பெறுவதவன். இந்த பொருளானது இல்வாழ்க்கை அறத்தின் வடிவம், கடமை, நேர்மை, தொண்டு ஆகியவற்றில் உள்ளதென்பதை வெளிப்படுத்துகிறது. இதை மார்த்தா தன்னுடைய வாழ்விலே வாழ்வாக்கினார். இரண்டாவதாக அன்பு, பாசம், பரிவு, உணர்ச்சி வெளிப்பட்டு பிறரிடம் நல்வாழ்வு விரும்பும் மனம். மார்த்தா இயேசுவின் மீது அதிக அன்பு கொண்டவள் ஆக இருந்தார். அவர் வரும்போது தன்னுடைய சகோதரர் லாசர் இறந்து விட்டார். எனவே மார்த்தா மிகுந்த கவலையோடு இருந்தார் என்பதை யோவான் நற்செய்தி பதினொன்று பத்தொன்பது இருபத்தி ஏழு அந்த இறை வார்த்தையிலே படிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு எதிர்கொண்டு வருகிறார் என்பதை கேள்விப்பட்ட உடனேயே அவர் நேரில் ஓடிச் சென்ற ஆண்டவர் இயேசுவை வரவேற்றார். அந்த வரவேற்று அவருக்கு தேவையான அனைத்தையும் செய்வதிலே ஈடுபடுத்துகின்றார். தன்னுடைய சகோதரர் லாசரை உயிர் தழுவதற்காக கேட்கின்றார். இந்த ஓடிச் சொல்லக்கூடியதானது அவருடைய அன்பை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இதனை திருக்குறள் அன்பிலார் எல்லாம் தமக்கென்பர் ஆயினும் பண்பிலார் பண்புடையார். மார்த்தாவின் அன்பு தனது குடும்பத்திற்கும் இயேசுவுக்கும் ஒரு ஆன்மீக அன்பு. அதுவே அவளை இறை அருளுக்கு உள்ளவளாக மாற்றியது. மூன்றாவதாக நம்பிக்கை, அசைக்க முடியாத இறை உணர்ச்சி நம்பிக்கையுடன் இறைவனுடன் பணிந்து வாழும் மனப்பான்மை. யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு மார்த்தா இயேசுவை பார்த்து சொல்கின்றார், நீரே வாழும் கடவுளின் மகன், உலகிற்கு வந்த மெஸ்ஸியா என்று தனது நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். குறிப்பாக தன்னுடைய சகோதரர் லாசர் இறந்த அந்த தருணத்திலே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அவர் இறுதி நாளிலே உயிர் தெழுவார் என்று. உடனே மார்த்தா அது எனக்கு தெரியும் என்று சொல்கின்றார். மீண்டுமாக ஆண்டவர் இயேசு உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்ளும் இறப்பினும் வாழ்வான் என்று சொல்கின்ற பொழுது மார்த்தா அதை நம்பி ஆண்டவர் இயேசு மீது ஆழமான நம்பிக்கை கொண்டார். இயேசுவும் லாசரை உயிர்த்தெழச் செய்கின்றார். இது மார்த்தா ஆண்டவர் இயேசு மீது கொண்டிருந்த ஒரு ஆழமான நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இதை திருக்குறள் நம்பிக்கை குன்றியார்க்கு நன்மை எய்தல் உண்டோ அம்பினில் ஆங்கலின் கெடு, குறள் அறுநூற்றி இருபத்தி எட்டு விளக்குகிறது. மார்த்தா கடவுளின் செயல் மற்றும் கருணையின் மீது நிலையான நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். இன்றைய திருப்பாடலே வருவது போல கடவுள் இரக்கமும் அன்பும் கொண்டவராக இருக்கின்றார். அதற்கு ஏற்ப மார்த்தாவினுடைய வாழ்வும் அமைந்திருந்தது. நான்காவதாக மார்த்தா ஈகை பண்பை கொண்டவராக இருந்தார். இந்த ஈகை சொல்கின்ற பொழுது தன்னலம் மறந்து பிறருக்காக ஈ மனம், கருணை, உபச்சாரம் என்று சொல்வார்கள், உபசரிக்கக்கூடிய நிலை. மார்த்தா தன் வீட்டை, நேரத்தை, வேலைதனை எல்லாம் இயேசுவுக்காக அர்ப்பணித்தாள். அவள் தன் செயல்களில் ஒருபோதும் நான் என்ற மனப்பான்மையுடன் இல்லாமல் கடவுள் மற்றும் பிறருக்காக வாழ்ந்தாள். இதை ஈ திருக்குறளில் ஈகை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் வீக்கமல் தான் அளிக்கும் இல், குறள் இருநூற்றி இருபத்தி ஒன்று. மார்த்தாவின் சேவை, தானம் போன்றவை தன்னலமற்ற ஈகையின் உருவமாக இருக்கிறது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் மார்த்தாவிடம் முழங்கிய அன்பு, அறம், நம்பிக்கை, ஈகை போன்ற பண்புகளை நம்முடைய குடும்பங்களிலே வாழ்வாக்குகின்ற பொழுது புனித மார்த்தாவை போல நாமும் புனிதமான வாழ்வு வாழ முடியும். ஆண்டவர் இயேசுவினுடைய இறுதி நாட்களிலே விண்ணகத்திலே அவரோடு அவரை முகமுகமாக கண்டு தரிசிக்கவும் அவர் விரும்பக்கூடிய நிலை வாழ்வை நாம் அனைவரும் பெற்றுக்கொள்ள முடியும்.